Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலைங்க ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்றதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. அது கருவேப்பிலை சாதம் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ஒயிட் ரைஸ் முதலே வடித்து வச்சுக்கோங்க குக்கரில். அண்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். இந்த கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். ரெண்டு ரெண்டு வரமிளகா, ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து விட்டுருங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இது டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கருவேப்பிலை வந்து குழந்தைங்க சாப்பாட்டில் இருந்தால் ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதை இந்த மாதிரி சாதத்தில் கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முந்திரி எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை பொடி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம கருவேப்பிலை பொடியிலேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருப்போங்க. அதனால் சாதம் கிளறும்போது கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆயிடுச்சு அந்த பொடி. அண்டு நம்ம வடித்து வச்ச ஒயிட் ரைஸை உள்ளே க போட்டுடலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான யம்மியான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.